வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், hitech lab ஒர்க்குக்கான நாளைக்கு ட்ரைனிங் வந்து வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு முக்கியமான தகவல் தன்னார்வலர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு அந்த மெயிலில் எந்த வென்யூவில் வந்துட்டு ட்ரைனிங் நடக்குது, எந்த டைமிங் நடக்குதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதை கரெக்டாக வந்துட்டு ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் மார்க்ஸ் பேசிஸில் தான் வந்து ஸ்கூல் வந்து அலாட் பண்ண போகிறதுனால கரெக்டான டயத்துக்கு வந்து வர சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வாய்ப்பு வேறு யாருக்காவது போயிடும். ஸோ கரெக்டாக போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் லேட்டாக வந்தால் பொறுப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சேலரி வந்து பார்த்திங்கன்னா டென் தௌசண்ட் ப்ளஸ் வந்து இன்சென்டிவ் மாதிரி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க் வந்து நான் செலக்ட் ஆகிட்டேன், ஆனால் எனக்கு ஒர்க் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபார்மெட்டில் எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு எந்த காரணத்தை கொண்டு நாளைக்கு உங்களால் வர முடியாத சூழல் இருக்குது அப்படின்னா எனக்கு மாற்று ஏற்பாடு செஞ்சு தருவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு சான்ஸு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதியே வந்து ஸ்கூலில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறனால நாளைக்கு தவறாமல் ட்ரைனிங்கில் கலந்துக்கணும் அப்படிங்கிற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புக்காக தான் இவ்வளோ நாள் வந்து காத்துட்டு இருந்தோம். நிறைய பேருக்கு ஒரு மெயில் கூட வரல. ஆனால் இவ்வளோ ப்ராசஸையும் தாண்டி இப்போ ட்ரைனிங் வரைக்கும் வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலே ஒரு லக் இருக்குது. இந்த இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் அவங்க சொன்ன டயத்துக்கு சொன்ன இடத்துக்கு கரெக்டாக போயிட்டு நல்லபடியாக ட்ரைனிங் அட்டன் பண்ணுங்கள். ஸ்கூலில் சேர வாழ்த்துக்கள்.